ஆப்ஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மே தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து ஒரு பெய்டு டிஸ்கஷன் துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இதை வந்து நீங்களாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு இது உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி பைசல் ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக இருக்காது. விருப்பம் உள்ளவர்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை வந்து டெஸ்க்டாப் டெர்மினலில் வச்சு நீங்கள் வந்து பார்க்க முற்படுங்க. அப்போ தான் ஐடிஎம் டு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியும். இது நேற்றைய தினத்தோட நம்ம நேற்றைய தினம் காலையில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ். இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நம்ம காலையிலேயே கொடுத்தது. அப்போது இருபத்தி நாலு தொள்ளாயிரமும் இருபத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சும் நம்ம கொடுத்த லெவல்குள்ளே எப்படி அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த லெவல்ஸ் எவ்வளோ தூரம் முக்கியம், அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதை எவ்வளோ தூரம் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இன்றைய தினத்திற்கு உண்டான நிஃப்டி ஃபியூச்சர்ஸோட லெவல்ஸ் பாருங்கள். இருபத்தி நாலு அறநூற்றம்பது வந்து ஒரு நடுநிலை, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது. டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூற்றம்பது, இருபத்தி நாலு நானூற்றம்பது. இது வந்து ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு எப்படி இன்றைக்கி ரியாக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். இந்த லெவல்ஸ் வந்துட்டு நம்ம வரைபடத்து மூலியமாக கொடுத்த லெவல்ஸ் கிடையாது, ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் கொடுத்த மதிப்பு. நமக்கு ஆப்ஷன்ஸ் டேபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆப்ஷன்ஸ் டேபிளில் நமக்கு வந்து இருபத்தி ஐந்தாயிரம் கால், இருபத்தி நாலு எட்நூறு கால், இருபத்தி நாலு ஐநூறு புட் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வேல்யூம் வைஸில். அப்போது இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு ஐநூறு, அடுத்து இருபத்தி நாலு ஐநூறு, இருபத்தஞ்சாயிரம். இப்படி பார்க்கும்போது நமக்கு இருபத்தி நாலு அறநூற்றி ஐம்பதும் இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பதும் மிக முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த இரண்டு பேர்த்துக்கும் உண்டான மிட் பாயிண்ட்ஸாக நம்ம பார்த்துருக்குறோம். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. எப்பவும் போல் நம்ம வந்துட்டு அட் the money market எங்கே க்ளோஸ் ஆயிருக்காங்களோ அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்காங்க. அப்போ நம்ம ஐநூற்றம்பது எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் வந்து குறைவாக இருக்குது. நூற்றி ஐம்பது, நூற்றி முப்பத்தாறு, பதினாலு புள்ளிகள் இருக்குது. அப்போ வந்துட்டு இருபத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து டிஸ்கவுண்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த தகவல். அடுத்தது இந்த ரெண்டு ப்ரீமியம் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு டூ எயிட்டி சிக்ஸ் வரும். டிவைட் பை டூ அப்படின்னு போட்டால் ஒன் ஃபார்ட்டி த்ரீ வரும். அப்போது இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது, இந்த நூற்றி நாற்பத்தி மூணு ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டா நமக்கு வந்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது வந்துடும். அப்போது இருபத்தி நாலு அறநூற்றி எண்பதும் நூற்றம்பது ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டா எழுநூறே போட்டுக்கலாம். இருபத்தி நாலு எழுநூறும் இந்த பக்கம் நூற்றம்பது பாயிண்ட்னா இருபத்தி நாலு நானூறும். இது வந்து ஒரு ஷார்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இன்பிட்வீனில் இருக்கிற வரை மார்க்கெட் ஒரு பிரேக் அவுட் இம்பேக்ட் கொள்ளையே வராது. இதற்குள்ளே இருக்கும்போது மார்க்கெட் வால்டைல தான் இருக்கும். அப்போது ஒரு ஒன் சைட் மூவ்மெண்ட் கிரியேட் ஆகணும்னாலோ இதற்கு அபோவ் இல்லைன்னா இதற்கு பிலோ மார்க்கெட் இருக்கும்போது தான் அது துவங்க இருக்கும். இந்த ரெண்டு ப்ரீமியம் ஆட் பண்ணும்போது இரநூத்தி எண்பத்தி ஆறுனா ஒரு முந்நூறா ரவுண்டாக பண்ணிட்டா இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பதும் இந்த பக்கம் முந்நூறு பாயிண்ட்ஸ் அப்படின்னா இருபத்தி நாலு இரநூத்தி ஐம்பதும் இது வந்து ஒரு ஜோனாக இருக்கும். அப்போ மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குமே நமக்கு வந்துட்டு ஒரு ஒயிட் ஜோனுங்கிறது அவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து டிகே பாயிண்ட்டாக கொண்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு. அப்போது இதற்கு மேலே இருபத்தி நாலு எழுநூறுக்கு மேலோ இல்லை இருபத்தி நாலு நானூறுக்கு கீழோ இல்லாத பட்சத்தில் இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குமே நமக்கு வந்துட்டு ஜீரோ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போது இதில் இருக்கக்கூடிய ப்ரீமியம்ஸ் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நேற்றைய தினத்தோட அடிப்படையில் இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த எல்டிபி வருகிறதா அப்படின்னு பார்க்கணும். இது வராத பட்சத்தில் இது மார்க்கெட்டோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை நீங்கள் பார்வையிட வேண்டும். அப்போ இது டிகேவி நோக்கி போகுது அப்படின்னா நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கு கீழே இவங்க ரெண்டு பேரும் வர்த்தகமாகிற வர ஒரு டிகே பாயிண்ட்ஸ்க்கு இருக்கும். இதற்கு மேலே சஸ்டெயின் ஆகும்போது இது வந்து ஒரு அப்ரிசியேஷன் மோட், அதாவது செல்லர்ஸ் வந்து இப்போ ஒரு பேனிக் மோடு கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இந்த லெவல்ஸில் இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது இந்த லோ ரேஞ்சு முக்கியம். அப்போ இருபத்தி நாலு நானூற்றி எண்பத்தி ஆறு நாலு எண்பத்தி நாலு இந்த பக்கம் வந்துட்டு இருபத்தி நாலு அறநூற்றி எண்பத்தி அஞ்சு இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கியமாக பார்க்கக்கூடும். அப்போ இந்த நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம், ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்தது இங்கிருந்து நமக்கு நூற்றம்பது பாயிண்ட் நூற்றம்பது பாயிண்ட்னா நமக்கு இருபத்தி நாலு எழுநூறு அப்படிங்கிற இடம் நமக்கு வருது. இந்த இருபத்தி நாலு எழுநூறில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த தொண்ணூறு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது இந்த ஜோனை நீங்கள் வந்துட்டு கிராஃபில் போட்டு வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நூற்றி ஐம்பது நடுநிலைக்கோட இங்கே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணலாம்.
அதுக்கு பிளாக் கலர் கொடுத்துடலாம். ஓகே, அடுத்தது வந்துட்டு இங்கே நூற்றி எழுபத்தி இரண்டு அப்படிங்கிறது புட்டோட ஹை, அதை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்த டேட்டா நமக்கு வந்துட்டு நூற்றி முப்பத்தி அஞ்சு. அடுத்த டேட்டா இந்த ஐம்பத்தி ஆறையும் நானூற்றி எழுபத்தொம்போதையும் மென்ஷன் பண்ணிடலாம். இந்த டேட்டாஸை நீங்கள் முதல் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அங்கே மார்க்கெட்டில் என்ன மாதிரி ரியாக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். இந்த டேட்டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஃபஸ்ட் இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டும் இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றம்பது இந்த இந்த டேட்டாஸ்குள்ளே மார்க்கெட் வந்துட்டு இந்த கால் புட் ரெண்டுக்குமே இருக்குமே. இருபத்தி நாலு ஐநூற்றம்பது கால் புட் ரெண்டு பேர்த்துக்குமே இப்படி மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்துட்டு நம்ம இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டுக்கு நம்ம எப்படி மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டேட்டா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வெறுமனே இந்த தொண்ணூறு காலோடைய க்ளோசிங், அடுத்து வந்து நூற்றி ஐம்பது ரவுண்ட் ஆஃப் ஃபிகர் அந்த காமன் ஏடிஎம், அடுத்து வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இந்த மூணு டேட்டாவை மட்டும் மென்ஷன் பண்ணி அதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். இது கால் புட் ரெண்டு பேர்த்துக்குமே போட்டுருங்க. First common A T M one fifty அதை போட்டுருங்க. தொண்ணூறு அப்படிங்கிற டேட்டாஸை போட்டுருங்க உள்ள. அடுத்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற டேட்டாவை போட்டுருங்க.
இந்த இந்த இது வந்துட்டு இருபத்தி நாலு எழுநூறு கால் புட் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இந்த டேட்டாவை நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க. இதே போல் தான் நம்ம நானூறு கால் புட் ரெண்டு பேர்த்துக்கும் இதே மாதிரி போடணும். ஆல்மோஸ்ட் இது வந்துட்டு அதுவும் ஒரு நியர்பை அமௌண்ட்டாக தான், இந்த மாதிரி அமௌண்ட்டாக தான் இருக்க போகுது. பாருங்கள், எழுபத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பது, இரநூத்தி நாற்பது இந்த டேட்டாவை நம்ம அப்படியே மென்ஷன் பண்ண போகிறோம். நூற்றி ஐம்பது, அடுத்தது எழுபத்தி அஞ்சு, அடுத்து நம்மளுக்கு இரநூத்தி நாற்பது. இந்த டேட்டாவை இருபத்தி நாலு நானூறு கால் புட் ரெண்டு பேர்த்துக்குமே இதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எட்ஜ் ஜோனுக்கு இதை ஃபஸ்ட்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டேட்டாஸ் உங்களுக்கு கிடச்சிடும். இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் ரியாக்ட் பண்ண பாருங்கள். அடுத்து உங்களுக்கு டைம் வேல்யூவை பார்க்க தெரியணும். இப்போ இருபத்தி நாலு ஐநூறு டு இருபத்தி நாலு அறநூறு நூறுரூபா தான் இருக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் இருக்கிறாங்க. புட் ஆப்ஷன் சைடு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் இருக்கிறாங்க. முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா வராங்க. நூறுரூபாயை கழிச்சிட்டோம் அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா. அதுதான் அவங்களுடைய ஓடிஎம் ஆப்ஷன்ஸுக்கு இருக்க போகுது. நூற்றி இருபத்தி ஒம்பது, நூற்றி எட்டு, இரநூத்தி முப்பத்தி ஏழு. அப்போது இந்த ஜோனை நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் தெரிஞ்சுக்கணும். இரநூத்தி முப்பத்தாறு டைம் வேல்யூ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயை அவங்க ஜீரோ பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வரும். அப்போ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டுக்குள்ளே இருக்க ஒரு டைம் வேல்யூவை கரைக்கிறதுக்காக மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு yesterday high yesterday low இன்பிட்வீனில் market இருக்கிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் இது டிகே பாயிண்ட்டுக்கு தான் போகும், breakout strategy க்குள்ளே வராது. அப்போ இதற்குள்ளே நீங்கள் ஆப்ஷன் பையராக ஆப்ஷன் செல்லராக எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். முடிந்தளவு ஆப்ஷன் பை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்பது பதினைந்து டு பதினோரு மணிக்குள்ளே மட்டும் ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு டிசிப்ளின் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணிடுங்க. முழு நேரம் நீங்கள் பங்கு சந்தையில் அமர்ந்தால் மார்க்கெட்டில் வந்து அடிக்ட் ஆகிடும், ஓவர் ட்ரேட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இங்கே டிசிப்ளினாக ஒரு ட்ரேடை கம்மி பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிங்கன்னா அதை மட்டுமே தொடர்ச்சியாக பின்பற்றீங்க அப்படின்னா நீண்ட காலத்துக்கு நீங்கள் வந்துட்டு பங்கு சந்தையில் நீங்கள் இருக்கலாம். அதனால் ஒவ்வொரு ட்ரேடு நீங்கள் எடுக்கிறதுக்கும் காரணங்களோடு நீங்கள் ட்ரேட் எடுக்க விரும்பணும். ஒரு அதாவது நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணுறீங்கன்னா ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணத்தை எழுதி வச்சு அது என்ன ரியாக்ஷன் ஆச்சுன்னு தொடர்ச்சி எழுதுனீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி தன்னால் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.